ஸ்வீட் கார்னை வச்சு ஒரு சின்ன ரெசிபி செய்யலாம் வாங்க. இப்போ ஒரு ஸ்வீட் கார்னை தோலை எடுத்துகிட்டு அதை ரெண்டாக புட்டுடலாம். ரெண்டாக புட்டு ஒரு வரிசையை மட்டும் எடுத்துடலாம். அது கத்தி வச்சு எடுத்துட்டோம்னா ஈஸியாக வரும். ஒரு வரிசையை எடுத்துட்டோம்னா மீதிலாம் ஈஸியாக நம்ம கையாலேயே எடுத்துடலாம். இந்த மெத்தடு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஸ்வீட் கார்னை நம்ம எடுக்கிறதுக்கு. ஃபஸ்ட்லாம் நான் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு இருப்பேன். இப்போ தான் இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். அவ்வளோதான், ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போது இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டு கிளறிடலாம். இப்போ ஸ்டவ்வில் இட்லி குண்டானில் 2 டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு இப்போது மேல் தட்டில் கொஞ்சம் பட்டர் தடவி நம்ம ஸ்வீட் கார்னை அதில் போட்டுடலாம். ஸ்வீட் கார்ன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான் நம்ம கீழே கொஞ்சம் பட்டர் தடவுறோம். இப்போ மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்வீட் கார்ன் நல்லா வெந்துருச்சு. இப்போது எடுத்து நம்ம அதை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதில் கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் பட்டர் போட்டு அது கூட கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு எடுத்து சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதான், ஸ்வீட் கார்ன் ரெடி ஆகிடுச்சி. ஸ்வீட் கார்னை இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.